வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில ஆட போகிறேன்.
ஏய், என்ன பண்ண போற?
கேள்வி கேட்க போறேன், எப்படி பதில் சொல்றேன்னு பார்க்க போறேன்.
என்ன கேள்வி? கரெக்டா சொல்லுவேன்.
சொல்லியா பாத்துலாமா? சரி பரவாயில்ல. கொட்டலாத பையன் என்ன பையன் சொல்லு. இருக்குமா சொல்லுமா? சாதாரண கேள்வி. கொட்டலாத பழம் என்ன பழம்?
இதெல்லாம் தாய் விட்டு கொடுக்க வேண்டிய சீர்வரி மாப்பிள்ளையார் சொல்லப்படாது.
அப்ப அவன் என்ன தான் புடிங்கிறான்? ஒரு வேலை செஞ்சு சாப்பாடு வக்கல அது கம்யூனிட்டி ஏன்டா கல்யாணம் பண்றீங்க? கடை சும்மாங்கடா.
அவன் இழுத்துமா, நமக்கு தான் இழுத்து.
என்னால முடியாதா சொல்லிட்டேன். எங்க அப்பா நான் போற சொல்லிட்டான், விட்டாட்டான். இன்னொரு போண்டு
என்ன அது ஏற போண்டால் ஹீரோன்.
ஏதோ ஒரு அண்டா. ஏண்டா பாவி கல்யாணத்துக்கு ஒரு மாசம் தானா, இப்ப ஏண்டா ஈரா போண்டா கேட்கிறேன் அப்படின்னு கேட்டா இனிமே தான் வண்டி ஓட்ட கத்துக்கு போறாங்க.
நம்ம கிட்ட வண்டி வாங்கி தான் ஓட்டவே கத்துக்கணும்.
வண்டியை ஓட்ட தெரியாத கம்னாட்டி என் தங்கச்சி எப்படி ஓட்டிங்க இருப்பான் உட்கார வச்சு.
டேய் அப்படி அல்லடா, அவன்கிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு உன் தங்கைய பின்னால உட்கார வச்சு
அட தம்பி இருக்கா? இப்ப எவங்க ட்ரைனிங் எடுக்கான்? எவன் ட்ரைனிங் எடுக்கான்? அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போதும், அவங்க பூஜை போடுறாங்கன்னா இல்லையோ வண்டி ஸ்டார்ட் பண்ணா அப்படியே நூறு தான்.
ஓ
போசாலும் நூறு, வாத்தாலும் நூத்தி எட்டுல தூக்கின்னு வராங்க.
அப்படியே சொல்றேன்.
கை தனியா காய் தனியா தலை பத்தவங்க ஐந்து என் பொல்ல போட்டா பயப்பா என் பொண்ணு எவன் அப்படி ஓட்ட சொல்றான்?
சரி சரி, உன் கோபம் நியாயமானது.
அவர் வண்டியில் உக்காந்தா ரஜினி தான் கமல் தான் போய் சேர வேண்டான். அவன் வண்டியா போனா கூட பரவாயில்ல, நல்ல பல்லுவாங்க அவனாச்சும் தூக்கி போய்.
அப்படியே சொல்றேன்.
ம் இவன் தான் இப்படின்னு பார்த்தா இன்னொருத்த வண்டி ஓட்டினே வரான்.
அவன் எப்படி?
அதே பொண்ணு பார்த்தோன்னே அவனுக்கு என்ன ஆகுது தெரியல. முன்பில் அப்படியே போய் மோத வந்து ஆக்சிடென்ட். என்னடா பைக் ஆக்சிடென்ட் மச்சான் எப்படி ஏன் அப்படி சொல்றான்?
சரி சரி, உன் கோபம் நியாயமானது, பரவாயில்ல.
என் சம்பளத்தை வச்சு அது வாங்கி கொடுத்தேன். கல்யாணம் நடக்க போகுது, இருபத்தஞ்சு சவரம் பண்ணும். எப்படி போடுவான்?
கஷ்டம்தான்.
பட்டால ஒரு இடைச்சி வித்து பொண்ணு போட்டான், பொண்ணையும் புறம்போக்கு ஆகிட்டான்.
அடே அடடே,
இப்ப நான் அயோசி இருக்கிறேன். அயோசிக்காரன் இன்னைக்கோ நாலு பேர் பார்த்துக்கலாம்.
ஏண்டா
ஏட்டான்னு கேட்டா ரோட்டு அகல பத்துருப்போம்.
விளங்காத ஏரியில புறம்போக்களை எவ்வளவு
அரையாத புள்ள தண்ணி அவன் வரால பிடிச்சிங்கிறான்.
அப்படியா சொல்ற?
நானும் சொல்லிக்கிறேன் உக்காந்து கதை கேட்டுக்கிறேன்.
என்ன சொல்ற?
சாப்பிட்டு கோயில பார்த்தா ஏது பார்த்தாலும் நான் கனவு.
கனவுல கிடையா கதையா சொல்லுங்க.
அந்த கனவா எங்க அப்பனா வந்து யார் தெரியுமா?
அந்த யாரு?
அந்த பட்டா வித்துத நீதான்.
இந்த யாரு?
ஐயோ நான் வரமாட்டேன் போப்பா ஏப்பா சொல்லுப்பா அந்த அடிக்கிட்டா கணமும் நானு. யோ யாரு உனக்கு இந்த வாசம் கொடுத்தேன்?
பட்டாவை விட்டாயா?
அடிக்கிட்டா பார்த்தாரு.
இது யாரும் கொடுத்ததில்லை, இறைவன் கொடுத்தவன்.
யோ அவன் விடுறான் போயா. ஆ அடியில் வந்தா நான் மாடா நான் அடியிலா இந்த பேச்சு அவன் தீச்சு கொடுத்தான்.
டாய், ஏன்டா காலத்தோட கட்டி கிடக்கு? டாய், அப்ப உனக்கு நானு அப்ப
என்ன அப்படி பாருங்கப்பா பாருப்பா எப்படி பாருப்பா இதெல்லாம் அடிக்கிறானுப்பா.
உனக்கு நான் டேய்
டேய் நான் நான் சொன்னா மனுஷா சொன்னா நல்லா இருக்க மாட்டேங்கிறாயே. டேய்
டேய், இருந்தாலும் இறைவன் பார்த்துவான். சரி விடு. ஏன்டா காலத்தோட கட்டி
கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளி என் சர்வ தம்பி கமான் ஓகே.
டாய் அண்ணே, மணி மேல பெண்ண அண்ணா ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
ஏ ஓகே ஓட்டு போனா பொண்டாட்டியா வேணாங்க, பொண்டாட்டியா வேணாம்.
பெற்ற தாய் அது
அவன் தாலி கட்டு பையன் கிடக்குறான். ஏன்டா கல்யாணம் பண்ணணும், எதுக்குடா கல்யாணம் பண்ண இப்போ வேதனை படுறான். சில பேர் பா டீ கடையில உட்காந்து கிடப்பான், சில பேர் இப்போ ஒயின் ஷாப்லேயே இருக்கிறான், சில பேர் இதான் தாங்க சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் போறான்?
ஏமா
வீட்டுக்கு போனா போதும், அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நான் தான் வாங்கி கொட்டணுமா?
ஆண்மக சம்பாதிப்பது அதுக்கு தானே.
அப்ப ஏரி வேலை நான் விட்டு வச்சுக்கிறேன்.
ஏறி
ஆம்பளைலாம் ஃப்ரீயா இருந்தா ஏரி வேலை விட்டு வச்சுக்குது.
டேய் யாரு கட்டவன் ஏறி வழியடா குறவம் பண்ண முடியும்.
அண்டர்ஸ்டாண்டிங்? அட தமிழ் இருக்க இன்னொரு ரெண்டு மாசம் போட்டோம், ஏரி வேலைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
போட்டோம் ரெண்டாயிரம் ரூபாய் தூக்கடா சென்ட்ரல் கவர்மெண்ட். எனது மனைவி ஒரு என் மகளுக்கு வேல்விழி என்று பெயர் வைத்து எனது மகளோ வேல்விழியோ வெளிநாடு சென்றவர் வந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாம் ஓகே. ஆ வராங்களா?
அவர் வரவேற்காங்க.
கோலாங்களா முடிச்சுதாங்க.
சீக்கிரம் அழைத்து
வெளியில நான் விட்டுறோம். போடி போ.
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மகளாக பிறந்து வேல்விழி என்ற பேரோட சீர் வந்தவன் சென்று என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும்.
பாசம் என்னும் ஊர் வழி வந்த பாசமல கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம், வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறா, நானா மறவே உன்னை நானா மறவே. வீடு என்னும் கோவில் வைக்க வெள்ளி தீபங்கள் நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு வீரம்.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்க தானே தாயும் தந்தை. எதையுமே தாங்கிடும் இதயமெங்கும் நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
ஆசை மகள், ஆ மகள், ஒரு வார்த்தைகள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரூட்டி வெள்ளி கிண்ணத்தவதற்கு நிலைமைக்காய் வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்.
ம் ம் காட்டு பெச்சாக்குது பாரு. ஆமா சிங்கதான்.
அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு
சரிங்கப்பா.
இளவச்சம்மா உன்னை மண்ணுயா நல்லா இருக்குதா? உன்னை எப்போ பார்த்தது, உன்னை அமர்த்த மொழியில பார்த்தது நான்.
ஏய் சின்ன குழந்தைல பாத்து
வந்துட்டீங்க இப்பெல்லாம் பொது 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 பொண்ணு வந்துடுறீங்க.
பண்றது.
அட பாருங்களே. ஆமா, இவ்வளவு நாள் எங்க போயிருந்த?
ஏய், எங்க போயிருந்து கேளு.
சாரி சாரி, என் வார்த்தையில பீ வரும், நீ கண்டுக்காது.
பிழை வரும்.
ஆமா வரும், அதான் பீ வரும். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
பிழை வரும்.
அதான் மரியாதை சொல்றீங்களா?
அறிவு
இந்த மாதிரி போய் அத்தை ஏடுனா.
வாயில பிழை வராதா?
ஆமா சரியா, இவ்வளவு நாள் ஆள் இல்லையா, எங்க போயிருந்தா?
வெளிநாடு போயிருந்தேன்.
வெளிநாடா? மோ வெளிநாடுனா ரொம்ப தொலைவு இருக்குதாமா. எப்படிதான் பாருங்க, பஸ்ல போறீங்களா, மாட்டு வண்டி போறீங்களா, நடந்து போறீங்களா, இல்ல சைக்கிள்ல போறீங்களா?
பிளேன்ல போயிட்டு வரப்பா.
இல்லைங்க, இது ஏறப்பலாம் போமா போலாம்.
ஏரோப்ளேன். ஆ என்னடா?
ஏறப்பலாம் கீழே சொல்ல ஊர் பச்சுக்குதே, மேல போத்தோம் சின்னதா தெரிஞ்ச.
ஆமா,
அப்ப உங்களெல்லாம் குண்டு குட்டி ஆக்கி வச்சுருவாங்களா?
அப்படிலாம் இல்லப்பா. கீழே தலை பெருசாதான் இருக்கும், மேல தலை பெருசாதான் இருக்கும்.
ஆ
அது இங்க பாக்குற தூரமா கூட சின்னதா தெரியுது.
ஊ எட்டு பார்த்தா சின்னதா தெரியுது.
ஆமா
அட விடு, சின்னதா தெரிஞ்சா பிரச்சனை நமக்கு என்ன? அவ்வளோ தூரம் போறேன், திடீர்னு பசிக்கிச்சு எடுத்துக்கிட்டு மேல வேணா போய் சொல்றது கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா, இல்ல புளி சோறு தயிர் சோறுலாம் கலர் ஏற்று மாறீங்க.
ஆமா, அது டவுன் பஸ் பாரு.
ஆ டவுன் பஸ்ஸா உங்களுக்கு பிரியாச்சு. ஒரு டவுன் பஸ் கூட காலி கிடையாது, எல்லாம் புல்லு தான், ஒண்ணு கூட கிடையாது. திடீர்னா போது ஏறிட்டாங்க மொத்த பேரும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். நல்லா பண்றீங்க.
எல்லாம் ஏரோப்ளேன்ல இருக்கு மேலேயே.
ஏறப்பலாம். ஓஹோ ஏறப்பலாங்களா? ஏமா ஏறப்பலாம் அடுப்பயிர் போட்டா ஏறப்பலாம் பத்திச்சுன்னா என்ன கிடையாது?
ஐயோ, அடுப்பெல்லாம் ஏற்பட மாட்டாங்கப்பா, சுவிட்ச் போட்டா வரும்.
ஆ சுத்தி காலம் மாறி போச்சு.
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே ஆகி நடக்கும். இனிமே ஆம்பளைங்களா வேலைக்கு போவாதீங்கப்பா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே வேலை பார்த்து நடக்கும். இனிமே சாமிலாத்தும் தெத்துறோம், நீங்க வராதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உக்காருங்க. எல்லாம் சுத்தி வேலை. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுற திடீர்னு வந்துச்சுன்னா எங்க இருக்குது காக்கா?
என்னது? ஐயோ, அதுக்கு மேலே இடம் இருக்கு.
இது ஏறப்பல மேல படுத்தல கக்கா போயிடலாம்.
ஆமா, ஏறி. ஆமா.
அப்ப கீழே அவனை நடந்து போனா அவன் தள்ள வந்து சாடி பேருமே. சீ சதறி கேட்டாச்சு நான் பாயிங்களு.
ஏய், கீழே எல்லாம் வியாது, அது தனி சேஃப்டி இருக்கு.
ஓ, அது கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
ஆ
ஓ my God, நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், பக்கா பார்சல் பண்ணி இப்ப நல்லா பாத்துக்கிறேன். சரி, பார்சல் பண்றீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் பேத்து வந்துட்டேன்.
ஏய், சரி, விட கையில நான் சும்மா இது என்ன பேசுவாங்க.
என்ன தட்டிக்காதே. சரி விடு. வெளிநாட்டு பட்டப்படி வச்சேன், வெளிநாட்டு பட்டப்படி வச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட போகிறேன்.
ஏய், என்ன பண்ண போற? என்ன கேள்வி?
கேள்வி கேட்க போறேன், எப்படி பதில் சொல்லணும்னு பார்க்க போறேன்.
கரெக்டா சொல்லுவேன்.
சொல்லுவா பார்த்துலாமா? சரி பரவாயில்ல. கொட்டலாத பையன் என்ன பையன் சொல்லு. இருக்குதுமா சொல்லுமா, சாதாரண கேள்வி. கொட்டலாத பழம் என்ன பழம்? Tell me, come on, you understanding.
வாழைப்பழம்.
வாய் பழத்தில் தான் கொட்டையே இல்லை. எங்க பாக்குறீங்க கொட்டைக்கு தான் இல்லையான்னு அப்படியே முழுங்கிடுறீங்க.
அப்படின்னு நாங்கள் மீக்கிறோம்.
ஆ, அது பாரு, கருப்பு கருப்பா சின்ன சின்னதா இருக்கும், அதான் கொட்டை. ஆமா, come on tell me you தெரியா கம்யூனிட்டி வந்து என்ன பத்தி?
தெரியலடா. ஏய், யாரா கம்ப்ளைண்ட்?
என் மனைவி இல்லை இந்த கம்யூனிட்டி சொல்லலாம்.
அப்பா சாரிப்பா, அப்பா தெரியாம அப்பா அப்பா நானு அப்பா நான் அதுவும் கேட்கப்பா, நான் நிக்கணும்ப்பா.
ஏய், என்னடா நீ அவ்வளவு ஒரு இதுவா கேளு. என்னடா அப்பான்ற நீ? அவனை
ஏப்பா நீ என்ன அடிக்கிற மாதிரி வரப்பா.
என்ன அப்பெல்லாம் என்ன என்ன
பின்ன அடிக்க மாட்டாங்க கம்யூனிட்டின்னு.
அப்பா போப்பா, நான் யார் பாரு?
யாரு யாரா?
சொன்னேன். கொட்டலாத பழம் என்ன பண்ணுமா?
என்ன பழம்?
கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம். அதெல்லாம் கொட்டையே இருக்காது. ஒன்னு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு தெரியும்.
நிஜமாவா?
ஆமா, கொட்டலாத பழம் அதான் தெரியுமா?
ஆ, அந்த பழத்தை சாப்பிட வாழைப்பழம்.
சரி சரி, இன்னொரு கேள்வி.
என்ன கேள்வி?
கொட்டலாத காய்னா காய்?
ஏய், என்னடா கொட்டை கட்ட
நான் கொட்டையில வருவேன் இல்லை மூட்டையில போவேன்? கமான் கேள்வி.
கொட்டையில போய் காய் என்ன காய் இல்லாத இருக்கும்?
இருக்குது இருக்குது. நல்லா யோசனை பண்ணு, வெளிநாட்டு படிப்பு ஆராய்ச்சி பண்ணு, டிக்ஷனரி கலரு.
கலரு அங்கெல்லாம் உருளைக்கிழங்கு.
ஏன் மூச்சு? ஆ, அது கேங்கு, அது கேங்கு, கேங்கு. காய் காய் தெரியா?
ஏய், தெரியலப்பா. ஆமா,
ஓ my God. கொட்டலாத காய் என்ன காய்க்குமா?
என்ன காய்?
கொட்டலாத காய் தேங்காய்.
ஏய், அது தேங்காடா?
அதான் தேங்காய்.
காய்
அதான் கொட்டையே வராது, பூ மொட்டை எப்படினாவது தட்டி வரும்.
நீ காய் தானே கேட்ட.
ஆமா, தேங்காய் தேங்காய்.
ஓ, அப்படி சொல்ற.
அப்படின்னு அப்படி சொல்ல இப்படிதான் சொல்லுங்க தேங்காய். சரி, லாஸ்ட் கேள்வி.
என்ன கேள்வி?
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
இது கூடவா தெரியாது? முட்டைக்கு நடுப்புற குண்டா மஞ்ச கருவு இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருக்கும், வேற எதுவும் தெரியாது. மஞ்சா கருக்கு மஞ்சா கருக்கு. முட்டைக்கு நடுப்புற என்னன்னு கேட்டா
முட்டைக்கு நடுப்புற உள்ள குண்டா மஞ்ச கருவு.
ஆனா அப்பா பால அப்பெல்லாம் கிடையாது. முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கான்?
என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும், இட்டு இட்டு.
ஏய், என்ன ஆயிட்டு இருக்கும்?
ஆமா, மூ இட்டை.
நீ அந்த மாதிரி கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்.
நான் லூசு அந்த மாதிரி கேட்டு பதில் சொல்றதுக்கா?
அப்ப நான் லூசாடா? என்ன மாத்தி
யாருக்கு தெரியும் பதில் சொல்ல தெரியல, மூச்சுக்கிறேன் நீ. ஆ, நான் கேட்ட கேள்வி, நான் முட்டைக்கு நடுப்புற கேட்டேன், நீ சொன்ன பதில் முட்டைக்குள்ள சொல்லிங்கிற.
ஆமா, அது சன்றதானே இருக்கு.
சண்டை கிடையாது, உள்ளது உள்ளோ, சண்டை இல்லை உள்ளோ. சண்டை இருந்தா கீழே வீந்துரும், அப்புறம் கீழே கொஞ்சம் பொறிச்சிடும். ஆமா, ஓ எதுவும் இல்ல.
ஆம்பளைங்க ஆகுறது
சரி விடு. லாஸ்ட் கேள்வி.
என்ன கேள்வி?
கணக்கா எதுவும் இல்லை.
ஆ.
ஆ சரிம்மா, லாஸ்ட் கேள்வி ஒரு கணக்கு.
என்ன கணக்கு?
இப்ப நிறைய பேர் கடன் வாங்குவாங்க, திருப்பி கொடுப்பாங்க.
ஆமா,
கடன் வாங்குறவங்க லாபமா கொடுக்குறவங்க லாபமா?
கடன் கொடுக்கறவங்களுக்கு தான் லாபம், கடன் வாங்குறவங்களே லாபம் வரும்.
சரி, வெட்டிக்கு இல்லாத வாங்கிட்டோம்.
அம்மா ஒரு கை மாத்தா யாருக்கும் எந்த ஒரு லாபமும் இல்லை.
ஆ ஆனா வாங்கி கொடுக்கறான் பாரு, அவனுக்கு நூறு ரூபாய் நிற்கும். அது போல கணக்கு சொல்லிட்டேன்.
வாங்குறவனுக்கு கடன் தான் லாபம்.
ஆமா, நான் அன்னாடி செலவு இல்லைன்னா இது போல தான் வாங்கி கொடுத்துட்டு நூறு ரூபாய் இது மாதிரி சரக்கு அடிச்சு வருவேன்.
என்னடா சொல்ற?
சொல்லிட்டா எல்லாம் நல்லா கேட்டு தெரிஞ்சுங்க, நாளைக்கு நீங்க யூஸ் பண்ணுங்க.
எப்படி? ஆ ஆ வாங்கிட்டேன், பத்தல.
இப்போ உங்க அப்பா கிட்ட நான் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், எனக்கு பத்தலை. உங்ககிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கிட்டேன்.
ஆ
அந்த ஐநூறு ரூபாயில மளிகை சாமான் முந்நூறு ரூபாய் வாங்கிட்டேன்.
முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டேன், இரநூறு ரூபாய் இருக்குடா.
மீதி எவ்வளவுக்கு இது? ஆ சரி, வாங்கின பாய் கொடுத்துடலாமே.
ஆ
உங்க அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கினா நூறுரூவா கொடுத்தேன், உங்ககிட்ட ஐநூறுரூவா வாங்கினா நூறுரூவா கொடுத்தேன். இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்க அப்பாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு நானூறு ரூபாய் தரணும், எங்க அப்பாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும்.
உங்க அப்பாவுக்கு மொத்தம் சேரு ஆயிரத்தி முந்நூறுரூபா.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆகுது.
நான் மளிகை சாமான் எவ்வளோ வாங்கினேன், அதையும் சேரு.
ஆமா, முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். ரெண்டும் சேர்ந்தா ஆயிரத்தி அறுநூறு ஆகுது.
அப்போ நூறுரூவா எங்கேருந்து வந்துச்சு?
டேய் டேய், நீ என்னமோ நீ கணக்கு
என்ன நான் கோல்மால் எதுவுமே பண்ணலப்பா, கரெக்டாக நம்ம சொல்லிங்கிறேன். நான் நான் கரெக்டாக தான் சொல்லி.
எப்படி நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா எப்படிடா வரும்?
சரி இரு. சரி, இப்போ நான் வாங்கினா தான் நூறுரூவா வந்துச்சு, நீ வாங்கு.
ஆமா, நான் வாங்குவா?
ஆ கேட்டுங்க நல்லா.
சரிடா, எங்க அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிடுறேன், அது பத்தல.
ம்
உங்ககிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கிடுறேன், அதுல முந்நூறு ரூபாய்க்கு மல்லிகை சாமான் வாங்கிடுறேன், மீதி இருநூறு ரூபாய் இருக்கு.
ம் சரி. ம்
அந்த இருநூறு ரூபாயில உனக்கு நூறு ரூபாய் கொடுத்துட்டேன், எங்க அப்பா கிட்ட நூறு ரூபாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன். இப்போ நீ எனக்கு எவ்வளோ தரணும், அவளுக்கு எவ்வளோ தரணும்?
உனக்கு நானூறு ரூபாய் தரணும், எங்க அப்பாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும்.
அவருக்கு சரி.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆகுது.
நீ மளிகை சாமான் எவ்வளோ?
நான் மல்லிகை சாமான் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன், ரெண்டும் சேர்ந்தா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆகுது.
அதையும் சேரு. அப்போ நூறுரூவா எங்கேருந்து வச்சு? நானா நடுப்புற வந்தேனா? நீ தான் சொல்லிங்கிற நடுப்புற நான் வந்தேனா? நூறுரூவா எங்கேருந்து வச்சப்பா?
டேய் டேய்
நான் வாங்கின கூட ஒரு
யார் வாங்கினாலும் வரும் நூறுரூபா.
எப்படி இது எனக்கு சொல்லி கொடுறா.
ஆனா டெக்னிக்கோடு வாங்கணும், இஷ்டத்துக்கு வாங்கக்கூடாது. உனக்கு சொல்லி கொடுத்தா ரெண்டு நாட்டுக்கு இளவரசியா இருப்ப, அவருக்கு சொல்லி கொடுத்தா ரெண்டு நாட்டுக்கு மன்னரா இருப்பாரு.
ஆனா ஆயிரம் முறை நீ எங்கடா எங்க அரண்மனையில வந்து வேலை செய்யற மறுபடியும்
ஏன் சொல்லி கொடுத்து நான் முடிச்சேன்னா அதெல்லாம் கிடையாது. இல்லாத பட்டவங்க தான் நான் சொல்லுவேன். இந்த கணக்கு யூஸ் பண்ணி நாளைக்கு வாங்கி செலவு பண்ணுங்க, ஆனா கரெக்டா வாங்கணும்.
போத போடுவாங்க.
யார் யாரும் வர போட மாட்டாங்க.
பேசி பண்ணலாமா?
சரி பரவாயில்ல, ஏங்க வாங்க. என்னங்க இலவசமா வர வச்சு உக்காந்துக்கிறேன்.
அம்மா, அயல் நாட்டு படித்தவனை எதற்கிறது தெரியுமா?
எதுக்காகப்பா?
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு மங்கை பிறந்து விட்டான். உனக்கேற்ற வரனை பார்த்து மனம் முடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை செய்து வருவேன்.
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்.
இல்ல இல்ல இல்ல, அப்பா பயந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அது அதுக்கு வேலைக்கு போட்டு திரும்பி வந்தா இல்லைன்னு தெரியல. மிஸ்கால் ஊத்தி தள்ளி ஓடி போடுவோம்.
வாய் மூடி. எங்க அப்பா என்ன அந்த மாதிரி வளர்க்கறா.
எங்க அப்பா ஓடி போன வளர்க்குறது அதுங்களே போய் போய் அதுங்களே ஓடி போடுங்க.
விளங்காத என் மக ஒரு நெருப்புடா.
நெருப்புன்னு சொன்னா அவன் சிகரெட் பத்த வச்சு
ஏய் தண்ணி ஊத்தி அடிச்சுட்டு போடுவேன்.
எல்லாம் அவனு ஊத்துறதுக்கு ரெடியா இருக்கிறானுங்க. கம்னு.
அப்பா
ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது. அந்த இருபத்தோரு வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றாத மழை செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்த பிள்ளையை பிறக்காதுடா.
நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லலப்பா. எனக்கும் திருமணம் செஞ்சீங்கன்னா நிறைய குழந்தைகளை பத்தின புருஷனா கூட வாங்கணும் ஆசை இருக்குது.
பிறகு என்ன?
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுட்டு நான் போயிட்டாக்க இந்த கடைசி காலத்துல வயதான காலத்துல கூட யார் பார்த்து
பாவு யாரு அப்பா?
எனக்கு என்னம்மா குறை? நமது நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன், எனக்கு என்ன குறை?
ஆமா, இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணம் கொடுத்தா அவன் பின்னால வருவாங்க. பணம் கொடுத்தா போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
எஜமா, நான் ஒன்னு சொல்லு தப்பா நினைக்காத. எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காது.
அப்படியா?
அது ஒண்ணு நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே, நாடு நல்லா இருக்காது. அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்லுதோ அப்ப பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். ஆனா நிறைய தப்பு தான் பண்றாங்க நாட்டுல.
எப்படி?
அந்த பொண்ணுக்கே சம்மந்தம் இருக்காது. ஏ தாய் மாமா கட்டிக்கிடி, சொந்த விட்டு போக கட்டிக்கிடி அவன் கட்டி வச்சுவாங்க. அவன் குடிச்சிட்டாங்க, அவன் உத போட்டு வருவான், கட்டி டைவர்ஸ் போட முடியும். ஏது போல கட்டாய கல்யாணம் பண்றீங்க?
டேய் டேய்
ஆனா தான் நிறைய பொண்ணு ஓடி போறது காரணமா தான்.
டேய் டேய், நீ சொன்னதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அம்மா, உன் விருப்பம் அதுவாக மறுத்துரைக்க மாட்டேன். நீ உணவு.
சரிங்கப்பா.
ஐயோ பாப்பா, என்ன புழுவாத்துக்கிற?
என்னடா அட பாவி, சனி முடிச்சோனே எனக்கு என்ன கல்யாணமா ஆகல்றா?
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கிக்கினியா?
ஓ
அட பாய், காலம் கெட்டு போய்க்கிறான் பாய்ங்களே. நல்ல பட்டா பண்ண முடியாது, சேடு ஓட்டிக்காராசுறாங்க.
அட பாவி, நான் கயித்துல தாலி இல்ல, நான் வயிற்றுல நான் புள்ளிய வாங்கி மாட்டேன். யாருன்னா என்ன முன்ன போட்டு பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி தூக்க மாட்டான், முன்னாடி துப்புவான்.
ஏன்
இது போல வாங்கிக்கணும் வந்தீங்கன்னா. ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் லூசாக்குது என்ன சப்பையா இருக்கும்.
எப்படா தெரியும்? அப்போ பொம்பளை குழந்தை இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பெருசுத்தி என்ன கூட்டு போய் நான் தான் ஈச்சு போட்டுங்க.
நான் ஆடா மாடா, ஏன்னா ஒரு பொம்பளை குழந்தை பார்த்தா ஆம்பளை
அப் அப்பதான் வலி தெரியாது, வலி தெரியாது. ஆ உனக்கு குழந்தை பண்ணாங்க போவான்.
ஏய் நான் ஹாஸ்பிட்டல் போயிடா.
ஆ டாக்டர் ரெடியா உட்காந்துப்பான், கத்தி வச்சுக்கின்னு பணம் காய்ச்சி மாதிரி கோவா கோவா தூக்கடாடே கோவா கோவா. ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவோம் எங்க போறதில்ல, எல்லாம் ஆப்ரேஷன்.
ஏய் அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது. பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன்?
ஆ மாமா வெயிட் வலி இது மாமா, ஆப்ரேஷன் பண்ணுது மாமா, தண்ணி ஏத்துங்க மாமா. அப்புறம் நான் கேன் தண்ணி கோவா காயே கோவா ஏ பாப்பா போச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், உள்ள பிரியாணி சாப்பிட்டு ரெடியா இரு.
சரிங்க.
போ போ போ. நேற்று யாரும் வராங்க?
வணக்கம்
ஏண்டா காக்காவலி போச்சா? என்ன ஆவாங்க? யாருக்கு பதில் சொல்றான்னா காக்காவலி வருதுன்னா?
ஐயா. ஓடி வந்தனா கால் சுருக்காச்சு, அதனால எகிரி எகிரி பண்ணுது.
ஆ ஓ வச்சிங்க சூப்பர்ரா. யாரா ஏய் இன்னும் போட்டான்.
ஐயா வணக்கம். என் நாடு முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
ஏய் இன்னும் போடா.
ஐயா உங்களுக்கு ஓலை வந்துக்குதுங்க.
ஓலையா?
ஆமாங்க.
ஆயிரம் எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சத்தம், கட்டுற கூலி, போடா பாரு.
ஆதாருங்க ஆதாருங்க ஆதாருங்க.
அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொல்றான், இவர் ரெண்டாயிரத்துல ஏழாம போடா பாரு. என்ன ஓலை சொல்றான்?
ஐயா நீ எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் ஓலை நினைச்சேன்.
உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
நீங்களுமா வர்றா. மன்னர் தான் சம்சாரம் இல்லாத இருக்கிறாரு. ஒருவேளை பிகர் எதனா லெட்டர் போட்டுருமா?
ஆ
நமக்கு அவன் நம்ம ஏன் பிரிக்கணும்? எதுமா என்ன எதுமா எதனா பிகர் கிகர் லெட்டர் போட்டிருக்கோம், பார்க்கத்தான் பாக்குறா, பல்லு இல்லாத பிகரா பாரு.
ஏண்டா அது ஏன்பா பள்ளி இல்லாத பழக்கம்?
அப்பதான் முத்தம் கொடுக்க சொல்லி பல்லு முட்டாது.
விளங்காத. இப்பதான் பெகர் ஒரு கேடா விளங்காத.
இந்த வயசுல தான் அலையறீங்க, லோ லோன்னு பாத்துங்கிறீங்க. அரியார் பசங்க தம்மு தாங்கிறாங்க.
முல்லையார் தரக்கூடிய மோகன்ராஜ் வளையும் மலர் யாரணி மணிவிழா தரக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் மூன்றாண்டு காலமா செலுத்தா காலத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்தை செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர்.
கோபமானமா எதுக்கு கேட்கிற கப்பப்பணம் அங்கு கொஞ்சி விளையாடும் கண்ணிகள பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, இல்ல ஏறு ஓட்டினா, இல்ல அண்டத்தா வெட்டினா?
ஐயா ஐயா
உக்கால போய் ஏன்டா கேட்கறீங்க கப்பப்பணம்? துடிக்கிறது வீசை அடக்கு அடக்கு என்று அடக்கி தான் துண்டாகி விட்டு இல்லைன்னா உக்கால போய் தூக்கிட்டு இருப்பான்.
ஐயா ஆ ஆஹா
அப்பா உக்கால என்னடா அங்க பாரு எப்படி பலா கொட்டை எடுப்பது போல எடுத்து விடுவேன், அசைக்கி விடுவேன், கிழிஞ்சு விடுவேன், எலுமிச்சு பழத்தை நசைப்பது நசைக்கி விடுவேன்.
ஐயோ வேண்டாம் ஐயா,
சரி
இவன் தூதுவனாக வந்தவன். அம்பை எய்தவன் அங்கிருக்க தூதுவன் நொந்து போனான்.
அப்ப நீ ராவணா, நான் கும்பகர்ணா, அவர் ஆஞ்சநேயர் தூக்கிட்டாரு வாழ.
அவன் ராமன். நாய் வந்தால வாழ வைத்த மன்னன்.
ஐயா சரிங்க.
ஏழையா இருந்தாலும் இருந்து உண்டு உனக்கு பகைவன் இருந்தவன் நாட்டில் இருந்திருக்கிறது.
ஆஹா சரி ஐயா,
இருந்து உண்டு உன் நாடு செல். ஆனால் ஒன்று, அவன் எப்போது போர் சொன்னாலும் போரில் பணத்தை பெற்றுக் கொடுக்கும். ஓடு.
ஆகட்டும் ஐயா.
எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்பு என்ன கடமை.
ஆஹா
உள்ள பிரியாணிக்கு இது ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே, எதுக்கு
ஏ எதுக்கு தரேன்னு கேக்குறான். போர்னு வந்து நான் சண்டைக்கு வந்தா என்ன எதுவும் பண்ண கூடாது. கேக்குதா? போ சாப்பிட்டு போ.
வாய் திறக்க மாட்டேன்.
போடா. படையெடுத்து வருவான். இப்ப நம்ம என்ன பண்றது?
நாய் மாற்றான் படைகளுக்கு அளவுக்கு நம் நாடு தரங்கட்டு.
இத வந்துச்சே யாரு ஆளை காணுமே.
இதற்கெல்லாம் காரணம் யார்? நமது முப்படை தளபதி ஆளவன்.
நம்ம இட்டு வா வா பாத்து.
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? விரைவாக.
எனது சிரிப்பு எதிரிகளை வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ராஜா நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வா எதிரிகளின் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் அண்டங்கள் நடுங்கும் பிண்டங்கள் பிடுங்கும் அட்டவாசத்தை கெட்டிடம் தொட்டுப்பேன் கொண்டுவார் முட்டிப்பேன் என் தொடர். நானல்ல, என் உயிரல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன் என்று மன்னரை சந்திக்க
தளபதி வருகிறார்.
அண்ணா, விண்ணும் மண்ணும் போற்றும் மன்னரவர்களே, இறை வகுத்து முறை வகுத்து மதை திறந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர்.
குண்டோதரன்
அதை கேட்டால் போல் வாழ்நோக்கி வாழ் உலகெல்லாம் மன்னவன் வாழ்நோக்கி வாழப்படி என்ற குரலுக்கு ஏற்றார் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண் இமை போல் காத்து வரும் மாமன்னர் முப்படை தளபதி ஆள வந்தான்.
தென்றல் வரும்போதெல்லாம் தொழில் சாந்திருக்க செல்வனானார் தளபதியாரே.
மண்ணா
இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் உளமாறவன்.
ஆகட்ட மன்னா
இருப்பினும் இதுவரை நான் உன்னை நம்பியது போதும்.
புரியவில்லை.
மாற்றான் படையெடுக்கும் அளவுக்கு என்னால் தரங்கட்டு விட்டது. இனி உன்னை நம்ப நான் தயாராக.
ஆகையால்
நான் சென்று
ஐயா வயசான காலத்துல வீட்டுக்கு வர பாருங்க. நீ உட்காரு, நான் பாத்துக்கிறேன். ஒரு கோட்டை வாங்கி கொடு, உக்கால பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கிற மாதிரி.
தான் ஜெயிப்பீங்களோ?
ஏங்க கோட்டை அடிச்சா கண்ணா நான் அடிக்க முடியும், உனக்கு தெரியாதுங்க. சாப்பிட்டு பாரு அண்ணா அடிக்க நீ நீ கூட என்ன அடிப்ப நீ.
ஏய், இது ஒயர் பண்ணு.
ஏதா குடிகாரன் இருந்தா நான் நாடு பாய்க்குது போ.
நிறுத்துங்கள் மன்னா. முப்படை தளபதி ஆள வந்தான் இருக்க வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா?
அடி
இப்பொழுதை கட்டளையிட்டால் போதும். முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வழிப்பார். முப்படை தளபதி ஆள வந்தான்.
மிக்க மகிழ்ச்சி.
கட்டளை எடுங்கள், எதிரிகளை தலைகளை பந்தாடிட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து எதிரிகளை நான் தும்சம் செய்து வருகிறேன். வடை மட்டும் வடை குத்தாதான் வாங்கி வருவானா?
படையோன்னு அலையாது அறிவு கட்டவன் அங்கேயே போய் தளபதியார்
எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
மன்னா
இந்த முறையா வெற்றி கண்டு சீக்கிரம் வந்து சேர்.
ஆகட்ட மன்னா. நண்பா புறப்படும் முப்படைகளை சந்திப்பார்.
ஆ ஆ வருமா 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 போ போ. வேண்டாம், இந்த ஆள் படையாத்தின்னு எள்ளி போக போறான். இப்ப நாட்டு பாதுகாக்கிட்டாரு. ஒரு சண்டைன்னு வந்தா எவ்வளவு பேஜாராகுது, பொருளாதாரம் குறைஞ்சு போகுது.
டாய் டாய், நமது நாட்டிலே கோட்டை காவலனாகப்படுகிறது.
ஆ பாத்தியா ஒண்ணு பாத்தியா நீ? எங்கேயோ எந்த நாட்டுல எவனோ சண்டை போட்டுங்கிறான், நம்ம நாட்டுல நகை விலை ஏறிக்குது.
ஆமா
இதான் சண்டைன்னு வந்தா இவ்வளோ இது நாட்டுக்குது. சொல்லு.
டாய், நம்ம நாட்டிலே கோட்டை காவலனாகப்படுகிறது. அவன் இருக்குவன் நம் நாடு கதிகலங்கவில்லை.
நல்ல மனுஷன் ஆண்டவன் தூக்கினான்.
ஏற்கன் விதியால் அவன் இறந்து விட்டான். அவன் இறந்தபோது அவன் மகன் ஒரு சின்ன குழந்தையா இருந்தான்.
ஆமா கேள்விப்பட்டேன்.
கதிரவன் என்ற ஒரு பிள்ளை இருந்தான்.
ஓ அப்படியா?
அவனோ இப்போது திருமண வயதில் இருக்கிறான். அவனை நாட்டை ஒப்படைத்து விட்டார்.
பேசா கொடுத்துடலாம், வாங்க போலாம்.
சென்று அனுமதி பார்ப்பான்.
வாங்க போலாம்.
வணக்கம். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அருதருது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுகேற்பர் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு உங்களிடத்தில் செலுத்திய தாக்கி நாட்டிலே மணிபுரி நாட்டில் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தங்கை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக. பையன சிவன் காற்றடைந்த பையனா பாலக்குறவனார்கள் செய்தேன் இந்த மண்பாண்டை ஓடடா, மண் ஆண்டை ஓடடா. உருண்டையான ஓர் உலகம் அதில் வாழுகின்ற மானிடா, உருண்டையான ஓர் உலகம் அதில் வாழுகின்ற மானிடா, வீணான நம் நாட்டில் வாழ்வதே பெருமானமடா, வாழ்வதே பெருமானமடா. உடல் அந்த எலும்பு நரம்பு பழுத்து பழுத்து உடலை நம்பாதே மனிதா உறவை நம்பாதே, உடலை நம்பாதே மனிதா உறவை நம்பாதே. ஊர்ந்து வரும் பாம்பிற்கோர் பல்லில் விஷம் உண்டு, நான்கு கால்கள் உள்ள நாய்களுக்கோ பல்லில் விஷம் உண்டு, யானைக்கோர் சண்டைக்கு விஷம் உண்டு, பதினாறு முழ சேலை கட்டும் மாந்தருக்கு உடம்பெல்லாம் விஷம் உண்டு, உடம்பெல்லாம் விஷம் உண்டு. உடல் அந்த மனிதா உறவை நம்பாதே. குருடனை பார்த்து குறுக்க நில்லாதே, செவடனை பார்த்து சிரித்து கெடாதே, ஊமனை பார்த்து வார்த்தை வளர்ந்துடாதே, நீ வார்த்தை வளர்க்காதே. கர்த்தரே உன்னை மறவேன், கர்த்தரே உன்னை மறவேன் என்று சத்தியமாக நித்திய சொல்கிற. உடல தசையும் எலும்பு நரம்பும், உடல தசையும் எலும்பு நரம்பு பழுத்து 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 உடலை நம்பாதே மனிதா உறவை நம்பாதே, உடலை நம்பாதே மனிதா.